Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 10. ஜெயந்தின் உடல் கொலை என கேட்ட நொடியில் இருந்து வெளிப்படையாகவே நடுங்க துவங்கியது. அதை கவனித்த சஞ்சயும் வேறு எதுவும் பேசாமல் விரைப்பாக நின்றிருக்க, சார், நிஜமாவே எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் தனுவை எதுவும் செய்யல என பதறினான் ஜெயந்த். இதற்கு பதில் ஏதும் சொல்லாமல் சஞ்சய் பார்த்து கொண்டிருக்க, சத்தியமா சொல்றேன் சார், நான் எதுவுமே செய்யல என்று நடுங்கியவன், சார் நிஜமாவே தனுவை கொன்னுட்டாங்களா சார் என காற்றாகி போன குரலில் கேட்கவும் அதற்கு பதிலளிக்காமல், அன்னைக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க என்றான் சஞ்சய். அதில் சில நொடிகள் தயங்கிய ஜெயந்த் எச்சிலை கூட்டி விழுங்குவதும் நிமிர்ந்து சஞ்சயை பார்ப்பதுமாக இருந்தவன் பின் மெல்லிய குரலில், அவங்க தங்கை வாழ்க்கையில பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட சண்டை போட்டாங்க. மேகா கூட எனக்கு இருக்கும் தொடர்பை உடனே நான் துண்டிக்கணும்னு சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா இதை எல்லாருக்கும் சொல்லி என்னை அசிங்கப்படுத்திடுவேன்னு மிரட்டினாங்க என்றான் ஜெயந்த். இது போதுமே, நீங்க தான் செஞ்சீங்கன்னு நிரூபிக்க என்றதும், இதுக்கு தான் சார் நான் இவ்வளவு தயங்கினேன். நீங்க இப்படித்தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் நிஜமாவே எதுவும் செய்யல சார். உண்மையை சொல்லணும்னா எனக்கு அவ்வளவு தைரியம் கூட கிடையாது என்றான் அழுகையோடான குரலில் ஜெயந்த். நீங்க சொல்றது எதையும் நம்புறது போல இல்லையே ஜெயந்த். உங்களுடைய, அதுவும் உங்க வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதை வச்சு அவங்க உங்களை மிரட்டியும் இருக்காங்க. அதுக்கு பிறகும் நீங்க மேகாவோடு இருக்கிற தொடர்பையும் துண்டிக்கல. அப்போ மறுபடியும் இத பத்தின பேச்சு உங்களுக்குள்ள நடந்திருக்கும் இல்லையா?
என்ற சஞ்சய்க்கு தயக்கத்தோடு நிமிர்ந்து பார்க்க முடியாமல் தலையை மட்டும் ஆம் என அசைத்தான் ஜெயந்த். எஸ், அவ்வளவுதான். 1 1 2ன்னு இதிலேயே கிளியர் ஆயிடுச்சு பாருங்க என இலகுவாக சஞ்சய் முடித்துக்கொள்ள, ஐயோ என்ன சார் நீங்க, நிச்சயமா சொல்றேன் சார், இதுல நான் எதுவுமே செய்யல. மேகா சம்பந்தமா சில வாக்குவாதங்கள் எங்களுக்குள்ள நடந்தது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக எல்லாம் கொலை செய்கிற அளவுக்கு நான் போக மாட்டேன் என்றான் ஜெயந்த். அப்படியெல்லாம் நீங்க சொல்றத நம்ப முடியாது மிஸ்டர் ஜெயந்த். உங்களுக்குள்ள இந்த விஷயமா பிரச்சனை இருந்து இருக்கு. பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அந்த வீட்டுக்குள்ளேயும் தங்கி இருக்காரு. இப்போ தன்மையாவ காணோம், எல்லாம் சரியாதானே இருக்கு என்ற சஞ்சயை பதறி போய் தடுத்தவன், நோ நோ, அது அப்படி இல்லை சார். விஜய் அங்க தங்க ஆரம்பிச்ச பிறகுதான் தனுவுக்கு இந்த விஷயமே தெரிய வந்தது என தன் தரப்பை விளக்கினான். எது எப்படி இருந்தா என்ன, உங்க ஆள் ஒருத்தர் உள்ள அவங்களோட இருந்து இருக்காரு. உங்களுக்கு தேவைப்படும் போது தேவையான ஹெல்ப் அங்கிருந்து செய்ய மாட்டாரா என்ன என்றவனுக்கு என்ன பதிலளிப்பது என தெரியாமல் திகைத்தான் ஜெயந்த். அவனின் திகைப்பை ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டே, சரி இதை விடுங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் சொத்து பிரிக்கிறது சம்பந்தமா பிரச்சனை இருந்ததா என தன் அடுத்த கேள்வியை முன்வைத்தான் சஞ்சய். இப்போது இன்னும் பதிலின்றி ஜெயந்தினால் திகைக்கத்தான் முடிந்தது. பதட்டத்தோடு முகத்தை வேகமாக ஜெயந்த் துடைத்துக் கொள்வதை நிதானமாக கவனித்த சஞ்சய், என்ன சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிக்காதீங்க, எல்லாம் தெரிஞ்சுதான் கேட்டுட்டு இருக்கேன், உண்மையா நடந்ததை மட்டும் சொல்லுங்க என்றான். அது பெருசா பிரச்சனைன்னு எதுவும் இல்லை சார் என துவங்கினாலும் கூட ஜெயந்தின் குரலில் ஒரு தடுமாற்றம் தெரிந்தது. அப்போ சின்னதா ஏதோ ஒன்று இருக்கு இல்லையா, அது என்னன்னு சொல்லுங்க என்றான் சஞ்சய். அதில் சட்டென பதில் சொல்ல முடியாமல் அமைதியானவன் சிறு தயக்கத்துக்கு பின், அது பிஸ்னஸ்ல ஒரு பிரச்சனை, கொஞ்சம் உடனே பணம் தேவைப்பட்டது. என் பக்கம் அதை உடனே ரெடி செய்ய முடியாத சுச்சுவேஷன். அதனால ரக்ஷனா கிட்ட கேட்டேன். அவ தனு கிட்ட தான் எல்லாம் இருக்கு, என்னிடம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டா. இதை பத்தி வினித் கிட்ட பேசும்போது தான் சொத்து மொத்தமும் தனு பேர்லேயே இருக்கிறது எனக்கு தெரிய வந்தது என்றான் ஜெயந்த். உங்களுக்கு கல்யாணமாகி எவ்வளவு வருஷம் ஆகுது என்ற சஞ்சயை புரியாமல் பார்த்தவன், 3 வருஷம் ஆகுது சார் என்றான். இவ்வளவு நாளா சொத்து பிரிக்கப்படாமல் இருக்கிறது கூட உங்களுக்கு தெரியாது அப்படித்தானே என்று சிறு கேலியோடு சஞ்சய் கேட்கவும், ஆமா சார், நிஜமாவே எனக்கு தெரியாது என்றான் ஜெயந்த். நீங்க சொல்ற எதையுமே நம்புற மாதிரியே இல்லையே என சஞ்சய் சொல்லவும், நிஜமாதான் சார் சொல்றேன், எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது. இதுவரைக்கும் எங்களுக்குள்ள பணம் சொத்து இது சம்பந்தமான பேச்சுக்கள் வந்ததும் இல்லை, எனக்கு பண தேவையும் ஏற்பட்டதும் இல்லை. சமீபமாக தான் ஒரு நெருக்கடியான சூழல் என ஜெயந்த் தன் தரப்பை விலக்கி கொண்டே செல்ல, ஆமா இப்போ 2 குடும்பத்தை பார்க்கணுமே என நக்கலாக சொல்லி இருந்தான் ஜெயந்த்.
அதில் சட்டென ஜெயந்தின் பேச்சு தடைபட அங்கு மீண்டும் ஒரு அமைதி நிலவியது. மேல சொல்லுங்க என சஞ்சய் எடுத்து கொடுக்கவும், ரொம்ப அவசரமான பண தேவை சார். என் மனைவி பேர்ல அவளுடைய பங்கு இருந்தா அது எனக்கு அந்த நேரம் பயன்பட்டு இருக்கும். அப்படி ஒன்று இல்லாத பட்சத்துல வேறு வழி இல்லாம தனு கிட்ட நான் அப்போ போய் கேட்டபோது அவங்க ரொம்ப தாறுமாறா பேசிட்டாங்க. பொய் சொல்லி ரக்ஷு பேர்ல இருக்கும் சொத்தையெல்லாம் வாங்கி நான் மேகாவுக்கு செலவு செய்ய போறதா சொன்னாங்க. அவங்க தங்கைய ஒரு நாள் நடு தெருவில் விட்டுடுவேன்னு சொல்லி சண்டை போட்டாங்க. எவ்வளவு பிரச்சனை செஞ்சாலும் கொடுக்க முடியாதுன்னு ஆர்கியூ செஞ்சாங்க. இதெல்லாம் எனக்கு இயல்பா ஒரு கோவத்தை கொண்டு வந்தது. அவளுடைய பங்கு சொத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல இவங்க யாரு சார்? இப்படி சொல்ல இது இவங்களுடைய சொந்த சம்பாத்தியம் இல்லையே. அதனால எங்களுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்தது என்றான் ஜெயந்த். அவன் சொன்ன அனைத்தையும் பொறுமையாக கேட்ட சஞ்சய், இதெல்லாம் எப்போ நடந்தது என்றான். ஒரு 20 இல்ல 25 நாள் முன்ன இருக்கும் சார் என யோசனையோடு ஜெயந்த் இழுக்கவும், சரியா எப்போன்னு தெரியலையா என ஒரு மாதிரியான குரலில் கேட்டிருந்தான் சஞ்சய். இல்ல சார், கிட்டத்தட்ட 2 இல்ல 3 வாரம் முன்ன இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு சரியா தெரியல என ஜெயந்த் யோசனையோடு பேசிக்கொண்டு இருக்க, அப்புறம் அந்த பணத்துக்கு என்ன செஞ்சீங்க என்றான் திடீரென சஞ்சய். அதில் அங்கு சட்டென மீண்டும் ஒரு அமைதி நிலவியது. சொல்லுங்க, என்ன செஞ்சீங்க என்று சஞ்சய் மீண்டும் அழுத்தமான குரலிலேயே கேட்கவும், வெளியே தான் கடன் வாங்கினேன் என்றவன் ஒரு பெரிய தொகையையும் சேர்த்து கூற திகைத்து போனான் சஞ்சய். இவ்வளவு பணம் கடனை வாங்குனீங்களா என நம்ப முடியாமல் சஞ்சய் கேட்கவும், ஆமா சார், அப்போ அவசரமா தேவைப்பட்டது. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கைக்கு வந்திருக்கு. இத இப்போ மிஸ் பண்ணிட்டா மறுபடியும் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் கிடைக்காது. இதை சரியா செஞ்சு முடிச்சிட்டா பல மடங்கா லாபம் கிடைக்கும். அதனால தான் துணிஞ்சு இவ்வளவு பெரிய தொகையை கடனா வாங்கினேன் என சிறு இடைவேளை விட்டு கூறிய ஜெயந்த், இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்க முக்கிய காரணமே வினித் என்றான் மெல்லிய குரலில். வினித் என சஞ்சய் கேள்வியாக நிறுத்தவும், ஆமா சார், இந்த பண பிரச்சனையில நான் அலைஞ்சிட்டு இருக்கும்போது வினித் என்ன விஷயம்னு கேட்டான். அன்னைக்கு தான் எனக்கும் தன்மையாவுக்கும் இடையில நடந்த வாக்குவாதத்தை பத்தி அவன்கிட்ட பேசினேன் என்றவனை இடைமறித்திருந்த சஞ்சய், மேகா பத்தி கூடவா என்றிருந்தான். அதில் தலையை குனிந்து கொண்ட ஜெயந்த் இல்லை என்பது போல தலையை அசைக்கவும், சரி மேல சொல்லுங்க என்றான் சஞ்சய். எனக்கு பணத்தேவை இருக்கு. ரக்ஷனா பேர்ல சொத்து இருந்திருந்தா எனக்கு அது பயன்பட்டு இருக்குமே. அந்த பங்கு வராததுனால எனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை பாரு மச்சான்.
அப்படிங்கிறத கடந்து எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு நல்ல நட்பின் காரணமா அவன்கிட்ட பேசினேன். இவ்வளவு பெரிய தொகையை கடனா வாங்க பயமா இருக்குன்னு சொன்னேன். அப்போதான் வினித் கூடிய விரைவில் தன்மையா எங்க இருவருக்கும் சொத்தை பிரித்து கொடுக்க போறதா சொன்னான். அதற்கான ஏற்பாடுகளும் வக்கீல் மூலம் நடந்து கொண்டிருப்பதை கூறினான். இப்போ எனக்கு கடன் வாங்க ஒரு நம்பிக்கை வந்தது. இருந்தாலும் வினீத் சொன்னது நிஜமான்னு பல முறை உறுதிப்படுத்தி கொண்ட பிறகே இவ்வளவு பெரிய தொகையை கடனா வாங்கி இருக்கேன் சார். ரக்ஷனா பேரில உள்ள சொத்து எங்களுக்கு வந்துட்டா இந்த கடனை அடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை சார் என்றான் ஜெயந்த். அனைத்தையும் கேட்டபடி தீவிர யோசனையில் அமர்ந்திருந்த சஞ்சய், உங்க ரெண்டு பேருக்குமே பணப்பிரச்சனை இருக்கு, உங்க ரெண்டு பேருக்குமே அதற்கு தடையா இருக்கிறது தன்மையாதான். சோ மாமா மச்சான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் இதை செஞ்சிருக்க கூடாது என ஒரு மாதிரியான குரலில் சஞ்சய் திடீரென கேட்கவும், ஐயோ அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை சார், வினீத்துக்கு அவங்க அக்காவை அவ்வளவு பிடிக்கும் என்றிருந்தான் ஜெயந்த். ஆமா ஆமா, எவ்வளவு பிடிக்கும்னு தான் எங்களுக்கு தெரியுமே என கேலி குரலில் கூறிய சஞ்சய், ஒழுங்கா என்ன பிளான் போட்டீங்க, தன்மையாவை என்ன செஞ்சீங்கன்னு நீங்களே சொல்லிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நானா உண்மையை வரவழைக்க நினைச்சா உங்க உடம்பு தாங்காது, நினைவிருக்கட்டும் என்றவன் யோசிக்க ஜெயந்திற்கு அவகாசம் கொடுத்து காவலரிடம் ஜெயந்தை வேறு இடத்தில் தனியாக அமர வைக்க கூறினான். இதற்கிடையில் சைபர் கிரைம் அதியமானிடம் இருந்து சஞ்சய்க்கு கொடுத்திருந்த வேலை முடிக்கப்பட்டு அது அறிக்கையாக அவன் கைக்கு வந்து சேர்ந்திருந்தது. அதை பார்த்தவன் மேலும் குழம்பி போய் நிற்க வேண்டிய நிலைதான். இதை வைத்து இன்னும் ஒரு படி முன்னேறலாம் என்ற எண்ணத்தில் இருந்தவனுக்கு மீண்டும் அங்கு தோல்வியே கிடைத்தது. இதே யோசனையில் இருந்தவனுக்கு விஜயேந்திரர் சொன்ன தகவல் நினைவுக்கு வரவும் மீண்டும் ஜெயந்தின் முன் சென்று நின்றான் சஞ்சய். சித்து யாரு என திடீரென தன்னிடம் கேட்ட சஞ்சயை புரியாமல் பார்த்த ஜெயந்த், எனக்கு தெரியாது சார் என்றான். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த பேரை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா என மீண்டும் சஞ்சய் சற்று அழுத்தி கேட்கவும் சில நொடிகள் யோசித்து பார்த்தவன் மீண்டும் இல்ல சார் தெரியல என்றுவிட அடுத்ததாக வினீத்தின் முன் இதே கேள்வியோடு சென்று நின்றான் சஞ்சய். முதலில் சித்து என யோசனையாக இழுத்த வினீத் சட்டென நிமிர்ந்து சஞ்சயை பார்த்து, சித்து சித்தார்த் தனுவை கல்யாணம் செஞ்சுக்கிறதா சொல்லி ஏமாத்தியவன் என்று எடுத்து கொடுக்கவும் சஞ்சயினுள் ஒரு பொறி தட்டியது. அடுத்து வேலைகள் துரிதமாக நடக்க முன்பே சித்தார்த்தை பற்றிய மேலோட்டமான தகவல்களை வைத்து சுற்று வட்டாரங்களில் எங்காவது கண்டுபிடிக்க முடியுமா என பார்க்க எண்ணி இருந்தவன் இப்போது அந்த வேலைகளை துரிதப்படுத்தினான். இதற்கிடையில் தன் வீட்டு ஆண்களையே காவல் நிலையத்தில் பிடித்து வைத்திருப்பதை கேள்விப்பட்டு அம்பிகாவும் ரக்ஷனாவும் அழுது கொண்டே அங்கு வந்து சேர்ந்திருந்தனர். எங்க வீட்டு பொண்ணை கண்டுபிடிக்க சொன்னா எங்க வீட்டு பசங்களையே பிடிச்சு வச்சிருக்கீங்களே சார், இது நியாயமா என அழுத அம்பிகாவை அமைதிப்படுத்தி அமர வைத்தவன் அனைத்தையும் கூறி முடிக்க தன் பிள்ளைகளுக்குள் சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்திருக்கும் என எண்ணி கூட இருந்திராத அம்பிகாவுக்கு இது பெரும் அதிர்வை கொடுத்தது. இல்ல சார், இது இப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. உங்ககிட்ட யாரோ தப்பா சொல்லி இருக்காங்க. என் பிள்ளைங்க சொத்துக்காக சண்டை போடுறதா? நிச்சயமா அதெல்லாம் நடக்காது என்று அம்பிகா அடித்து கூறவும் ரக்ஷனாவும் அதையே தான் சஞ்சயிடம் உறுதியாக கூறினாள். பிஸ்னஸுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. என்கிட்ட டாக்குமெண்ட் ஏதாவது கொடுக்க சொல்லி ஜெயந்த் கேட்டார். நான் என்கிட்ட எதுவும் இல்லை, அக்கா கிட்ட வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அது சம்பந்தமா தனு கிட்ட போய் பேசி இருப்பாரே தவிர சொத்து கேட்டு எல்லாம் சண்டை போட்டு இருக்க மாட்டார் சார். அதிலும் எங்க அண்ணா சொத்து கேட்டு அக்கா கிட்ட சண்டை போட வாய்ப்பே இல்லை. அவனுக்கு தனுனா ரொம்ப பாசம் சார். என்னை விட அவனுக்கு அக்காவை தான் பிடிக்கும் என்ற ரக்ஷனாவுக்கு என்ன சொல்லி புரிய வைப்பது என தெரியாமல் பார்த்த சஞ்சய், நான் யாரு சொன்னதையும் வச்சு இந்த முடிவை எடுக்கல என்றவன் தன்மயாவின் டைரியை எடுத்து அவள் எழுதியிருந்த பக்கங்களை இருவரிடமும் காண்பித்தவன் இதை மற்ற இருவரும் ஒப்புக்கொண்டதையும் சேர்த்தே கூறினான். இதை கண்டு மேலும் உடைந்து போனவர்களுக்கும் சஞ்சய்க்கு எழுந்த அதே சந்தேகமே உண்டானது. ஒருவேளை நிஜமாகவே சொத்துக்காக இவர்கள் இருவரும் சேர்ந்துதான் தன்மையாவை ஏதாவது செய்துவிட்டார்களோ என்ற எண்ணம் தோன்றிய அடுத்த நொடி தன் மகனை காண வேண்டும் என சஞ்சயிடம் அழுது கெஞ்சி அனுமதி வாங்கி கொண்டு வினீத்தை காண சென்றார் அம்பிகா. தன் அன்னையை அங்கு கண்டதும் பார்வையை தழைத்து கொண்டான் வினீத். தளர் நடையோடு அவனை நெருங்கிய அம்பிகா, வினோ, என்னென்னவோ சொல்றாங்களே, இதெல்லாம் நிஜமா? அக்கா கிட்ட சொத்து கேட்டு பிரச்சனை செஞ்சியா என்றிருக்க, அப்போது தவறென தோன்றாதது கூட இப்போது இவர்கள் எல்லாம் இதை ஒரு கேள்வியாக முன்வைக்கும்போது மாபெரும் தவறாக வினீத்துக்கு தோன்றியது. அன்றிருந்த என் பங்கை தானே நான் கேட்கிறேன் என்று உறுதி இப்போது காணாமல் போயிருக்க லேசாக தலையை அசைத்தவன் தன் தரப்பை கூற துவங்கும் போதே இடையிட்டிருந்த அம்பிகா, நீ கம்பெனி பொறுப்ப ஏற்ற உடனேயே உன் பெயருக்கு கம்பெனியை மாற்ற தனு ஏற்பாடுகளை செய்ய நினைச்சான். ஆனா நான் தான் இன்னும் நீ சின்ன பையன்தானே, இப்போ எதுக்கு அவனுக்கு இவ்வளவு பெரிய பொறுப்புன்னு சொல்லி அவளை தடுத்துட்டேன் என்றதும் வினித் அவரை சிறு திடுக்கிடலோடு பார்க்கவும், நீ நினைக்கிறது போல சொத்து மொத்தமும் அவளுக்கே போகணும்னோ உனக்கு எதுவும் கிடைக்க கூடாதுன்னோ நினைக்கிற ஆள் அவ கிடையாது வினோ. நானுமே கூட உனக்கு இது கூடுதல் சுமையாகிடக் கூடாதேன்னு தான் நினைச்சேன். அது மட்டும் இல்ல, கம்பெனியை உனக்கு எழுதி கொடுத்துட்டா எங்க இப்படியே எதுலையும் பிடிப்பில்லாம தனு ஒதுங்கியே இருந்துடுவாளோன்னு மனசுக்குள்ள ஒரு பயம். கம்பெனி அவ பெயர்லயே இருந்தா இப்போ இல்லைனாலும் எப்பவாவது ஒரு நாள் பழைய மாதிரி திரும்ப வருவாளான்னு நான் எதிர்பார்த்தேன். அதனால தான் ஏதேதோ காரணம் சொல்லி அவளை தடுத்துட்டேன். அதுவும் என் பிள்ளைகள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைச்சு நான் செஞ்சது தானே தவிர உங்களுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாதுன்னு எல்லாம் நான் நினைக்கல வினோ. தப்பு தான் நான் செஞ்சது, பெரிய தப்பு தான். நான் இல்லைன்னு சொல்லலை, என்னை மன்னிச்சுடு. உன் காலில் கூட விழறேன். அன்னைக்கு நான் யோசிக்காம செஞ்ச தப்பு இன்னைக்கு என் பொண்ணு வாழ்க்கைக்கும் உயிருக்குமே பிரச்சனையாகும்னு நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. உங்களுக்கு என்ன வேணும், எப்படி வேணும்னு சொல்லுங்க, நான் தனு கிட்ட சொல்லி எழுதி வாங்கி தரேன். ஆனா என் பொண்ணை மட்டும் என்கிட்ட உயிரோட திருப்பி கொடுத்துருங்கப்பா என தன் முன் மண்டியிட்டு கையெடுத்து கும்பிட்டவரை கண்டு துடிதுடித்து போனான் வினீத். அம்மா அம்மா நீங்களுமா? நான் இப்படி செய்வேனா என பதறி போய் அன்னையை எழுப்ப முயன்றவனை நம்பாமல் பார்த்தவர், அப்படிதான்ப்பா இவ்வளவு நேரமும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போதான் நீ செஞ்சதெல்லாம் தெரிய வந்தது. என் பொண்ணை விட்டுடுப்பா என மீண்டும் கேட்டவரை தேற்ற வார்த்தைகள் இன்றி தவித்து போனான் வினீத். ஆரம்பத்தில் தன்மையாவின் பெயரில் கம்பெனி நடப்பதை பற்றியெல்லாம் கொஞ்சமும் கவலைப்படாத வினீத் அதை ஒரு விஷயமாக கூட எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல ஒவ்வொரு கையெழுத்திற்கும் அவள் முன் வந்து நிற்க வேண்டியிருந்தது. சில நேரங்களில் கோபத்தையும் சலிப்பையும் வரவழைத்தது. வேறு யாரிடமும் கொடுத்து அனுப்ப முடியாத அளவு முக்கியமான கோப்புகள் அவை என்பதால் ஒவ்வொன்றுக்கும் அவனே வரவேண்டியிருந்தது. எங்கு என்ன வேலையாக இருந்தாலும் இங்கு வந்து கையெழுத்து வாங்கி கொண்டு செல்ல வேண்டி இருக்கவே, இதுவே கம்பெனி தன் பெயரில் இருந்திருந்தால் இப்படி ஒரு நிலை தனக்கு இல்லையே என்ற எண்ணம் அவனுள் வழுக்க துவங்கிய நேரத்தில் வினீத்தின் மனைவி சாக்ஷி விளையாட்டாக சில நேரங்களில் அவனை அந்த நிறுவனத்தின் வேலைக்காரன் என கேலி செய்வது வேறு அவனின் மனதை வெகுவாக பாதிக்க துவங்கி இருந்தது. எல்லா நேரங்களிலும் அதை கண்டு கொள்ளாமல் கடந்து செல்ல அவனால் முடியவில்லை. என்றாவது ஒரு நாள் வினீத் இதை எதிர்த்து வாதிட்டால் அப்போது இன்னும் அதிகமாக ஒரு மனைவிக்கே உரிய வகையில் பல உதாரணங்களை காண்பித்து அவனை வார்த்தைகளாலேயே காயப்படுத்தி விடுவாள் சாக்ஷி. வினீத்துக்கு மனைவியிடம் எதையும் மறைக்கும் பழக்கம் இல்லை என்பதால் அன்றன்று நடப்பதை பற்றி அப்படியே அவளிடம் சொல்லிவிடுவது அவன் வழக்கம். அப்படி வினீத் என்றாவது மனசு சரியில்லாத போது சொன்னதையெல்லாம் வைத்துக்கொண்டு இப்போது அவனை வலிக்க பேசிக் கொண்டிருந்தாள் சாக்ஷி. ஆரம்பத்தில் வினீத் கம்பெனி பற்றி சொல்வதை கேட்டு ஒரு பெண்ணுக்கே உரிய பயமும் முன்னெச்சரிக்கை குணமுமாக சொத்துக்களை அம்பிகா உள்ளபோதே பிரித்து எழுதி கொள்ள சொன்ன சாக்ஷியின் பேச்சை கண்டு கொள்ளாதவன் கூட நாள் ஆக ஆக இதையெல்லாம் கண்டு உண்டான கோபத்தில் அவசரப்பட்டு ஏதோ செய்ய போய் இன்று அது வேறு மாதிரி அவனுக்கே எதிராக திரும்பி இருப்பது புரிந்தது. இந்த விஷயத்தில் மட்டுமல்ல, தனுவை குடும்பமே தாங்குவது முதல் சொத்து மொத்தமும் அவள் பெயரில் இருப்பது வரை அனைத்திலுமே சாக்ஷிக்கு உடன்பாடு கிடையாது. அதிலும் அவர்கள் காதலித்துக் கொண்டிருந்த நேரத்தில் எல்லாம் வினீத் அதிகம் அவனின் அக்காவை பற்றியே கவலைப்பட்டு பேசிக் கொண்டிருப்பான். இதெல்லாம் சேர்ந்து அவளின் மனதில் தன்மையாவின் மேல் மலையளவு வெறுப்பை வளர்த்து விட்டிருந்தது. இப்போதும் கூட இவ்வளவு பிரச்சனை இங்கு நடக்கும்போது அவள் நினைத்திருந்தால் டெல்லியில் இருந்து கிளம்பி வந்திருக்க முடியும். ஆனால் அவள் வேண்டுமென்றேதான் வேலையை காரணமாக வைத்துக்கொண்டு வராமலே இருக்கிறாள். இதை பற்றி இங்கு தெரிந்த ஒரே நபர் வினித் மட்டுமே. ஆனால் தன் மனைவியை யாரிடமும் விட்டு கொடுக்காமல் சமாளித்துக் கொண்டிருக்கிறான் வினித். ஆனால் அனைத்தும் தனக்கு எதிராக நின்றபோதும் தாங்கிக் கொண்டவனால் தன் அன்னையே இப்படி சந்தேகப்பட்டு கேட்டதை மட்டும் எளிதாக ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அந்த வார்த்தைகளில் கூனி குறுகி போனான் வினித். அதே நேரம் நீயா வினு இப்படி என்பது போல் பார்த்து கொண்டு நின்ற தன் தங்கையை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் பார்வையை தழைத்து கொண்டவன் மேலும் குன்றி போனான் வினீத்.